அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சுவாமி, இப்போ வழிபாடு தியானம் செய்யறதால நம்மளுடைய துன்பங்களை நீக்கிக் கொள்ள முடியுமா சுவாமி?
முடியாதுமா. ஏன்னா வழிபாடும் தியானம்ன்றது உன்னுடைய மன அமைதிக்கு செய்கிற, அது வந்து உன்னுடைய துன்பத்தை நீக்காது. துன்பம்ன்றதும் இன்பம்ன்றதும் எங்கேருந்து எழுது? உன் மனசுலேருந்து தானே எழுது, வெளியேருந்து வரல. அப்போது இந்த இன்பம் துன்பம்ன்றது தனிப்பட்ட விஷயம். ஆனால் மன அமைதி வேணுன்றதுக்கு தான் வழிபாடு தியானங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து துன்பத்தை நீக்க முடியும்னா உலகத்தில் யாருமே துன்பப்பட மாட்டான். எல்லாருமே அதை வழிபாடும் தியானமும் பண்ணி அந்த துன்பத்தை நீப்பான். இப்போ உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் வேணும், இருந்தால் தான் உங்கள் பிரச்சனை தீரும். அப்போது சரி, எனக்கு 10,000 ரூபாய் வேணுங்க, எனக்கு இப்போ துன்பமான சூழ்நிலை, நான் தியானம் பண்ணுறேன்னா 10,000 ரூபாய் கடவுளை கொடுக்க போகிறாரு, யாரும் கொடுக்க போகிறதில்ல. அதனால் வழிபாடு தியானம்ன்றது உன் மன அமைதிக்காக பண்ணுறதை தவிர உன் துன்பத்தை நீக்காது. உன் துன்பத்தை நீக்கிறதுக்கு உன் அறிவை பயன்படுத்திக்கணுமே தவிர தியானமும் வழிபாடும் பயன்படாது. ஏன்னா அறிவை பயன்படுத்தி இந்த துன்பம் எதனால் வந்தது, எப்படி வந்தது, இதை எப்படி தீர்க்கலாம், எந்த முறையில் தீர்க்கலான்னு உன் அறிவால் சிந்திச்சு அதை தீர்க்கணுமே தவிர தியானத்தாலேயோ இல்லை வழிபாட்டாலேயோ எந்த துன்பமும் எவருக்குமே நீங்காதுமா.
இப்போ கிழக்கு திசையை நோக்கி வடக்கு திசையை நோக்கி தியானம் பண்ணணும், பூஜை பண்ணணும்னு சொல்றாங்க. இது எதனால சுவாமி?
அவன் அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறதம்மா. இல்லை வட திசை தெற்கு திசை அப்படின்றது குரு ஒரு திசையிலையும் சீடன் ஒரு திசையிலையும் இருந்து பண்ணுறது முறை. ஆனால் அது கூட ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஆனால் இந்த வட திசை தென் திசை கிழக்கு திசை மேற்கு திசைன்னு சொல்கிறது அவன் மனம் எதை விரும்புதோ அதுக்கேற்ற மாதிரி போவான். இப்போ ஒரு மரணம் நடக்குது மனுஷனுக்கு, அது கிழக்கு திசையில் வடக்கு திசையில் தெற்கு திசையிலன்னு தெரியுமா? மரணம் எந்த திசையில் ஒன்றாலும் நடக்கலாம், மனித வாழ்வு எந்த திசையில் ஒன்றாலும் நடக்கலாம். அதனால் உன்னுடைய மனம் எதை விரும்புதோ அதுக்கு ஏற்ற மாதிரி திசையில் உட்காரியே தவிர அந்த திசை உனக்கு ஒரு நன்மையும் தீமையும் செய்யாது.
இப்போ பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு கோவில்ல வந்து அந்த மூளை அறையை வந்து நம்ம வந்து புகைப்படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம்
ஆனா இதே வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா அந்த மூலவரைய புகைப்படம் எடுத்து அதே பத்திரிகையில வெளியிடுறாங்க.
ஆமாம்.
அது ஏன் நியாயமா சுவாமி அந்த மாதிரி பண்றது?
வெளிநாட்டில் என்ன கோயில் இருக்குது? எந்த கோயில் மூலவர் எடுத்து வெளியிட்டாங்க?
நிறைய வந்திருக்கே சுவாமி பத்திரிகைகள் எல்லாம்.
இல்லைம்மா, என்ன கோவில் அது தெரியல.
அது எனக்கு தெரியல சுவாமி. அது
இந்து மதத்தில் இப்போ வந்து நாடகங்களில் சினிமாக்கள்லாம் எல்லா கோவிலையும் விட்டுட்டாங்க. ஒரு காலத்தில் நாடகமோ சினிமாவோ கோயில் உள்ள அலோட் பண்ண மாட்டாங்க. கோயில் காம்பவுண்டுலேயே அலோட் பண்ண மாட்டாங்க. ஆனால் சரி, இப்போதைக்கு கோயில் காம்பவுண்டுங்களில் அலோட் பண்ணிட்டாங்க. ஆனால் கருவறைன்றது ஒரு மரபு பகுதி. அதை பக்தன் மட்டும்தான் அந்த இடத்த பார்க்கணுமே தவிர அதை வேஷம் போட்டு வெளிப்படுத்தி காட்டுறதில்லை. இப்போ உலக ஊர் ஃபுல்லாக ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் அந்த கோவிலில். ஊர் ஃபுல்லாக லைட்டு போட்டுருவான், பெரிய பெரிய போக்கஸ் போட்டுருவான், பெரிய வெளிச்சமாக இருக்கும். ஆனால் மூலஸ்தானத்தில் மட்டும் அகல் விளக்கு வைப்பான். ஏன்னா கோவிலில் கற்பூரம் கொளுத்துறீங்க, அதனுடைய அடிப்படை என்னான்னு தெரிஞ்சுக்கினா இந்த கேள்வி வராது. இறைவன் வந்து இருளில் இருக்கலாம், நீ ஒளியாய் தான் இறைவனை பார்க்கணுமே தவிர மின்சார ஒளி போட்டு போட்டோ எடுத்து வெளியே போடுறது இல்லை இறைவனுடையது. அதனால தான் அந்த கற்பூரத்தை கொளுத்தி இறைவனுடைய அந்த முழு உருவத்தை காட்டுறது. அப்போ அப்படிப்பட்ட இறைவன் இருக்கிற பகுதி வந்து மறைப்பு பகுதி. அந்த மறைப்பு பகுதியை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிடக்கூடாது. அதனால் அது மறைவாகவே இருக்குது. இப்போ ஒரு பெண் இருக்கிறா, ஒரு பெண்ணு வந்து அம்மனை கட்டி எப்போ முடியுமா? ரோட்டில் முகம் தெரியுது, கை தெரியுது, கால் தெரியுது, மற்ற உடலெல்லாம் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. ஏன்னா அது ஒரு மறைவு பகுதியாக இருக்கணும். அதே மாதிரி உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஊரெல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கலாம் நீ. ஆனால் கருவறையை அந்த மாதிரி வெளிச்சம் போட்டு காட்டக்கூடாது. ஏன்னா அந்த கருவறைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதையை நம்ம ஃபோட்டோ எடுத்தோ இது எடுத்தோ இழக்கக்கூடாது. வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு இப்போ கோயில் உள்ள நமக்கு செருப்பு போட்டுக்கின்னு போகக்கூடாது. வெளிநாட்டில் இருக்கிறவன் தொழுகைக்கு ஷூ போட்டுக்கின்னு தான் உட்காந்துங்கிறான். ஏன் செருப்பு போட்டுக்கின்னு நம்ம இதில் இருக்கக்கூடாது, அதில் ஷூ போட்டுக்கின்னு போகிறான்? விவேகானந்தர் அதை தான் அருமையாக வெளிநாட்டில் பண்ணி காட்டினார். இந்த ஷூ போடுறது செருப்பு போடுறத பிரச்சனையை பற்றி விவேகானந்தர் காட்டுறார் அமெரிக்காவில். அந்த விழா நடத்துகிற தலைவருடைய ஃபோட்டோ கீழே கிடக்குது. இவங்க பேசும்போது என்ன பண்ணுறாங்க, ஏன் ஷூ போட்டுக்கின்னு போகக்கூடாது கோயில் உள்ள, ஏன் செருப்பு போட்டுக்கின்னு போகக்கூடாதுன்ட்டான். சரி, இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு அந்த விழா குழுவனுடைய தலைவனுடைய ஃபோட்டோ கீழே கிடக்குது. அது மேலே இவருக்கு ஷூ காலோடு எடுத்து வைக்கிறார். வைக்கும்போது அவன் சொல்கிறான், இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறான், விழா குழு தலைவர் அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவருடைய இது மேலே போய் நீ ஷூ காலை வைக்கிறியன்றான். இதாண்டா நாங்கள் இந்தியாவில் செய்துங்கிறோன்னார். சாதாரண பிறந்து சாக போகிற குழுனுடைய தலைவர் மேலேயே செருப்பு போடக்கூடாதுன்றே, பிறப்பு இறப்பு இல்லாத இறைவன் கிட்ட செருப்பு போடக்கூடாது. ஏன்னா நீ செருப்பு போட்டால் ஷூ போட்டால் கண்ட இடத்துல திரிஞ்சிட்டு வருவ, அதில் கண்டதை மெரிச்சிக்கின்னு இருப்ப, அதை எதுவுமே புனிதமான இடத்துல காட்டக்கூடாது. அதனால அது எதுவானா இருக்கட்டும், அதை வெளியே விட்டுட்டு உள்ள வாடான்னா.
இது புரியாத தன்மையில் அவன் வெளிநாட்டுக்காரன் செய்யறதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அவங்களுடைய கலாச்சாரம் வேற, நம்மளுடைய கலாச்சாரம் வேற. அப்போ நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்து மதத்தை நோக்கி பயணம் பண்ணுறோம், அவனுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் போடுறான். அதனால் அதை ஒன்னோட ஒன்று ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. எப்பவுமே ஒப்பிட்டு பார்த்தோம்னா தவறாக போயிடும் இல்லையா?
சரி.
அதனால் இது வந்து சுத்தம் முக்கியம். தெய்வத்துக்கு தர மரியாதை குறையவே கூடாது. அதுதான் இந்து மதத்தினுடைய கொள்கையே.
ஆத்மா வணக்கம் எல்லாருக்கும். சாமி கேள்வி எல்லாம் ஒன்றும் இல்லை, என்னுடைய அனுபவம் எங்கள் வீட்டில் நடந்ததை நான் சொல்லணும், எல்லாருக்கும் அது பயனாக இருக்கும்ன்றதுனால சொல்கிறேன்.
ஆ சொல்லுமா.
போன மாதம் இல்லாமல் அது முன் மாதம் எங்கள் பாடத்தில் வீட்டில் ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனைனால அது நான் வந்து இருக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவில் போயிட்டேன். போகிற ஒரு செகண்டில் ஏன் போனோம், எதுக்காக போனோன்ற ஒரு எனக்குள்ள ஒரு கேள்வி. இது ஏன் நம்ம இருந்து நான் சாதிக்க போகிறோம், இவ்வளோ வருஷமா இருந்தோம், ஏதோ ஒன்று தேடணும், நமக்கு எது கிடைக்கலையே, நமக்கு என்ன வாழ்க்கை இது அப்படின்றது ஒரு தோணுச்சு.
ம்
இருந்தாலும் நம்ம பாடம் வாங்கியிருக்கிறோம், பாடம் வாங்குறதுல நமக்கு என்ன அனுபவம் கிடைச்சிருக்கு, எல்லாமே கிடைக்கும்னு ஐயா சொல்லியிருக்காரு. இதில் இதுவும் ஒன்று தான் அப்படின்றத நம்ம ஏற்றுக்கணும். மரண நிலைக்கு போனா கூட அதுலேருந்து மீண்டு வர்றது தான் இந்த பாடம் அப்படின்றது எனக்கு வந்து அந்த நேரத்துக்கு தோணுச்சு. சரி போய் ரூம் உள்ள போகலான்னு போறேன். என் பாப்பாவுக்கும் மெசேஜ் பண்ணிட்டேன், பாப்பா நீ பார்த்துக்கோ, உனக்கு தேவையானது இருக்குது, நீ எடுத்துக்கோ, நான் போறேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். பாப்பா வந்து ஆஃபீஸ்ல இருக்கிறா. நான் சொல்லிட்டு உள்ள போறேன், என்னை நீட்டா கூட்டிட்டு போயிட்டு வந்து கீழே உட்கார வச்சு பூ கட்ட வச்சுட்டாரு.
ஏ ம்
ஒரே ஒரு செகண்ட் தான் அது போனேன், அழுதுட்டே போறேன், நீட்டா கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பூ கட்டு அப்படின்னு ஐயா எனக்கு சொன்ன மாதிரி ஒரு உணர்வு வந்து, ஏன் சத்யா உனக்கு இந்த எண்ணம் வந்தது, ஏன் நீ இந்த மாதிரி நினைக்கிற, நீ நினைக்காத அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி. இது கேட்கும் போது நம்ம வாழ வந்து எது சாதிக்கணுன்றதுனால தானே இந்த பாதைக்கே போனேன், நீ போறதுக்கு ஏன் கேள்வி கேட்டதுனால இந்த இடத்துக்கு கூட்டு வந்து சேர்த்தேன், நீ வாழ்ந்து காட்டு, நீ யாருன்னு உலகத்துக்கு காட்டுறியோ இல்லையோ, உனக்கு நீ உண்மையா இரு, அது போதும். யார் என்ன நினைக்கிறாங்களோ ஏது நினைக்கிறாங்களோ அதை பத்தி உனக்கு கவலையே வேண்டாம் அதுன்ற எண்ணம் வந்துச்சு ஒரு செகண்ட். சரி இதுதான் வாழ்க்கை, சரிப்பா நான் ஏத்துக்கிறேன், இதுக்கு மேல என்ன சோதனை வரப்போகுது, எல்லாத்தையும் தாங்கிட்டேன், இது ஒண்ணு எனக்காக நானே செஞ்சதுனால இப்ப நானும் வந்து இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்றதுனால நான் எடுத்துக்கிறேன்ப்பா, நான் செஞ்சு தப்புதான்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பான்னு எங்க அப்பாவை நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். இப்போ போன வாரம் அது முன் வாரம் பாப்பாவுக்கு காது குத்து வச்சோம். காது குத்து வச்சா பாப்பா வந்து தகவல் சொன்னான். எனக்கு வந்து முறைப்படி வீட்டுக்கு வந்து சொல்லலை. சரி நான் அதை பெருசாகவும் நினைக்கிறேன், நமக்கு எதுவும் நினைக்கிறது இல்லை, நாங்கள் வந்து வேலை உண்டு, அது பாட்டு போயிட்டே இருக்கும். நீட்டாக அவங்க வந்து வச்சுட்டு போனாங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை நான் போய் செஞ்சுட்டேன்.
செஞ்சுட்டு ஏன் எங்க அம்மா பாப்பா ஃபோன் பண்ணி கோயிலுக்கு கூப்பிடுறா, அம்மா வாமா காது குத்த போறேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் வச்சுட்டேன், நீ வந்துரு அப்படின்னு. எல்லாம் A to Z வரையும் வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்சுட்டு எடுத்துன்னு போய் வீட்டாண்ட வச்சுட்டு ஒரே செகண்ட் தான், இது கடமை, எனக்கான கடமை.
ம்
எனக்கு வந்து சொந்த பந்தம் இல்லை, யார் மேலே எனக்கு கோபமோ வெறுப்போ எதுவுமே கிடையாது. ஆனா நான் போற பாதை நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுனால நான் இதுல போகணும். எனக்கு இதனால மற்றவங்க பாதிப்பெல்லாம் எனக்கு வேண்டாம். போனா பேசுவாங்க, செய்வாங்க, கொள்வாங்க. சரி போன அனுபவிச்சதெல்லாம் போதும், இனிமேல் நம்ம ஒரு அடி தொலைவா இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. நீட்டா போனேன், செய்ய வேண்டிய மரியாதை செஞ்சேன். செஞ்சுட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். பாப்பா பேசல, பரவாயில்ல, நான் இருக்கிறத சொல்லிட்டேன். பாப்பா நான் இப்படிதான், நான் போற பாதை இந்த பாதை தான், இது சரியோ தவறோ எனக்கு தெரியாது, எனக்கு போற பாதை நல்ல பாதை, எனக்கு மனசுக்கு பட்டது, நான் போயிட்டேன்.
ம்
இதுல நீங்க தப்பா நினைச்சினாலும் சரியா நினைச்சினாலும் அது உங்களுடைய விருப்பம். எனக்கானது இந்த வேலையை நான் பார்க்கறேன், என்னை தப்பா நினைச்சிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு வந்துட்டேன். அது வரலன்னு இன்ன வரைக்கும் அவங்க வரல, சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு இந்த அனுபவம்லாம் எனக்கு வந்து கிடைச்சது எதனாலன்னா, நான் 5 பாடம் வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த பாடத்தினாலே எனக்கு வந்து வலிமை அதிகமாக தான் கொடுத்தாரு. இன்னும் உன்னால முடியும், நீ சாதிச்சு காட்டுவ, இந்த பாதை வந்து உனக்கு சரியான பாதைன்னு எனக்கு ஐயா சொன்னதுனால நான் இந்த பாதையை கடந்து போயிருக்கேன். இது ஏன் சொல்ல வரேன்னா, இது எல்லா மக்களுக்கும் புரியணும். எல்லா பாடத்தை வாங்குறது பெருசு இல்லை, அதை பண்றது தான் பெரிய விஷயமே. ஆனா அந்த பாடம் பண்ண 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 பண்ணதான் நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் வருது. அதை நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு யோசிக்கும் போது அதுல பதில் நமக்கு வர மாட்டேங்குது. அந்த பதிலை வந்து வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து நான் வாரம்னா ஐயா அவங்க வர்றதுக்கு காரணமே நான் நானா இருக்கணும், எனக்கு யாரை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் நானா இருக்கணுன்றதுக்காக தான் ஐயா நான் உன் பாதத்துல வந்து விழுந்துட்டேன்.
ம்
என்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை உன் பொறுப்புன்னு நான் ஒப்படைச்சிட்டேன். என்னைக்கு உபதேசம் வாங்கணுமோ அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் நான் உண்மையா வர்றேன். எனக்கு உங்களை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா என்னை பத்தி உங்களுக்கு தெரியும். நீங்க தான் என்னை கொண்டு போகணும், நீங்க தான் என்னை கொண்டு போய் கரை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவோடவே இந்த பாதையை நான் வந்தேன். இது ஏன் சொல்றேன்னா எல்லாருக்கும் அது பயனா இருக்கணும்ன்ற ஒரு காரணத்தினால்தான் சொல்றேன். இது குருன்றது வந்து எவ்வளவு பெரிய விஷயம், எப்பேற்பட்ட விஷயம்னு எனக்கு வந்து நான் இத்தனை வருஷமா தேடினதுல எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அது கூட ஒருத்தர் மூலியமா தேடி வந்தேன் நான். அவங்க எனக்கு கொடுத்தாங்க. இந்த வாரத்தை நான் வந்து பயன்படுத்திக்கினேன். அவங்களுக்கும் நன்றி சொல்றேன். ஆனா என்னை சுத்தி சார்ந்தவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்றேன் சாமி. எங்க ஐயாவுக்கும் நன்றி சொல்றேன். இந்த நன்றி வந்து எதுக்காக சொல்றேன், எவ்வளவு சொன்னாலும் ஈடு ஏறாது. ஆனா என்னால முடிஞ்சது இந்த நன்றி தான் அந்த தெய்வத்துக்கு நான் சொல்ல விரும்புறேன் சாமி.
நல்லது நல்லது நல்லது. ம்
இதனால நான் எது தவறா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுப்பாங்களோன்றது நான் கேள்வி வந்து, அதனால தான் உங்களால சரி சொல்லலாம் இது சரியான பாதையா அப்படின்றது எனக்கு உதாரணம் எனக்கு மனசு பட்டுச்சு. இருந்தாலும் ஐயா வாயால சொல்லணும் அப்படின்றதுனால தான் நான் கேள்வி கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை சாமி.
சரி, போனோம் நீங்களே எங்கே போனோன்னு இருந்தீங்க?
போயிடலாம்னு முடிவு எடுத்துட்டேன்.
அதான் எங்கே போனோன்னா
சரி போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டா அப்புறம் எப்படியோ ஆகும்னு சொல்லிட்டு அந்த ஒரு செகண்ட் மாறினல்ல, அந்த நிலையை கொண்டு வந்து எங்க அப்பா கொடுத்துட்டாரு நினைக்கும் போது
பாடம் பண்ணுறவங்களுக்கு தகுதியே இந்த மாதிரி ஒரு யோசனையோ இந்த மாதிரி ஒரு நினப்பு கனவுல கூட வரக்கூடாது. வந்ததுனாவே பாடம் சரியாக பண்ணுறது இல்லைன்னு அர்த்தம். உண்மையை விளங்காமல் பாடம் பண்ணி 10 பைசாவுக்கு போதும் கிடையாது. புரியுதுங்களா?
ஆமா
இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கிறோம், இவ்வளோ வருஷமாக வந்துன்னுக்குறோம், இப்படி ஒரு மனசில் நமக்கு ஒரு எண்ணம் உருவாகிக்குதுன்னா அதுவே பெரிய தப்பு.
ஆமா
புரியுதுங்களா? கற்பு, கற்புன்னா என்ன சொல்லுவாங்க? கற்புன்னா என்ன சாமி? கற்பு, கற்புன்னா எதை நினச்சிப்பாங்க, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ட்டு தான் கற்பு. அப்படிலாம் கிடையாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாம் ஒரு முடிவு எடுத்துட்டு உள்ளே வந்துக்கிறோம்.
உண்மையா இருக்கும்,
அந்த முடிவிலே நிற்கிறவங்களுக்கு பேர் தான் கற்போடு இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
உண்மையா இருக்கிறவங்க.
அந்த முடிவு தினம் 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 மாறி இருந்தா அது கற்பு நெறியில நிற்காதவன்னு அர்த்தம். உடல் சார்ந்து எந்த கற்பும் கிடையாது, மனம் சார்ந்தது தான் கற்பு.
ஆமா
நான் முடிவு பண்ணிட்டேன்பா, இதுதான் நான் வாழ்க்கை, நான் இப்படிதான் இருக்க போறேன் முடிவு பண்ணதுக்கப்புறம் அதில் சஞ்சலம் வந்தால் நாம
தவறு, கரெக்ட், சரியா சரி.
தப்பா. இன்னொரு முறை இப்படி ஒரு நிலை உங்க வாழ்க்கையில வரவே கூடாது.
அது முடிவு பண்ணிட்டேன்.
புரியுதுங்களா?
அது அந்த சில குழப்பங்களால வந்த வேற. நான் தீர்மானமாக தான் இருக்கேன். ஆனா இந்த எண்ணமே வராத அளவுக்கு தான் நான் பார்த்துன்னு பாடம் பண்ணின்னு இருந்தேன். இந்த ஒரு செகண்ட் வந்தது காரணம் என்ன, இவ்வளோ நம்ம செஞ்சோம், இவ்வளோ பண்ணி பார்த்தோம், நமக்குன்னு ஒரு மரியாதைன்றதே கிடையாது, இவங்க இப்படியெல்லாம் பண்றாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி வந்ததுனால தான் அட போப்பா என்னப்பா இந்த வாழ்க்கை அப்படின்றது தோண வச்சுச்சு என்ன. இது சரியில்லை, இது தப்புன்னு சொல்லவும் வச்சுச்சு. இந்த பாடத்தினோட கேள்விக்கும் பதிலுக்கும் உண்டான பதிலை எனக்கு கொடுத்துச்சுன்ற. வேற யாருமே நான் கேள்வி கேட்கல, எனக்கு கேள்வி நானே கேட்ட சாமி, வேற ஒண்ணும் இல்லை. நான் தப்பான முடிவு எடுக்கல.
சரி,
அது ஒரு செகண்ட் ஏன் நான் என்ன கூட எனக்கு கொடுத்தப்பான்னு கேட்டேன் அப்பாவை. கேட்டது இது தவறு, இது செய்யக்கூடாது, இது தப்பு, இது சரி, நீ வந்து புரிஞ்சுக்கோ, உனக்கு உள்ள ஒரு அறிவு இருக்கு, அதை நீ தட்டி எழுப்பு, நீ போ, நீ சரியான பாதையில போற, நீ அது கரெக்டா ஒரு சோதனை வரும், வராமலாம் இருக்காது, அந்த சோதனையை மீறி நீ வரையா பாரு, அதுக்காக உனக்கு வந்த வேலை இது அப்படின்னு. சாரி சாமி, நான் மன்னிச்சு சாமின்னு சொல்லிட்டு நான் எங்க அப்பாட்ட சொல்லிட்டு, அதே மாதிரி கூழ் ஊற்ற வேண்டியது ஒரு இந்த மாசம் ஆடி மாசம் ஊத்துவேன், ஆனா ஊத்தலை, என் மனசு வந்து வரல, அம்மா என்கிட்ட தான் இருக்கிறா அப்படின்ற ஒரு எண்ணத்துல செஞ்சு வச்ச ஒரு செகண்ட்ல வெறும் தயிர் சாதம், அது கூழ் காய்ச்சி தயிர் வச்சுட்டு வெங்காயம் வச்சுட்டு, அம்மா நான் எனக்கு தெரிஞ்சது நான் கவிச்சு படைக்கல, உனக்கு வச்சது இதுதான் ஏத்துக்கம்மான்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் தான் ஆச்சு. நான் இருக்கேன்டி, உனக்கு இதுதான் வைக்கணும்னு எனக்கு நான் எதிர்பார்க்கல, உனக்கு தேவையானது எனக்கு தேவையானது எதுவாக இருந்தாலும் தண்ணி சோறு கூட சரி நான் திருப்தியா சாப்பிட்டு போறேன்னு ஒரு செகண்ட்லேயே எனக்கு உதாரணம் கொடுத்துட்டாங்க. அதுவும் சொல்லணும். எனக்கு பாடமா இருந்து நான் ஒரு மனசுல அது நினைச்சதே, அம்மா நான் தப்பா நான் செஞ்சிருந்தேன் என்னை மன்னிச்சுக்குமா, ஏன்னா இந்த பாதையில இருக்கிற எனக்கு வந்து இது மனசுக்கு வரல, நீ எனக்குள்ளதான் இருக்கிற, ஆனா உனக்கு தேவை வந்து நான் தண்ணி சோறு வைக்கிறேன், நீ திருப்தியா ஏத்துட்டு போ அப்படின்னு நேற்று கும்பிட்ட பிறகு அது திருப்தியா ஏத்துன்னு எனக்கு பதிலும் சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்காக தான் சொல்றேன் சார். ஆத்மா வணக்கம் சாமி.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். பார்த்துங்க, இனிமேல் வந்து பார்த்துங்க.
எல்லாரும் நல்லா பாடம் பண்ணுங்க, எல்லாரும் பலன் அனுபவிங்க. ஆத்மா வணக்கம் சாமி.